விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைய உள்ள நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மக்களிடையே வாக்கு சேகரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கௌதம் சிகாமணி அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் திரு ஜெகதீஸ்வரன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு ஈரோடு ஈரோடு பிரகாஷ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, சகோதரர் திரு வி ஜி ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் திரு ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களே, அண்ணன் தங்கபாண்டியன் அவர்களே, அண்ணன் காசாகோ கண்ணன் அவர்களே, அண்ணன் பிரபாகரன் அவர்களே, அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, மாவட்ட ஊராட்சி திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் சகோதரர் திரு தனுஷ்குமார் அவர்களே, மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர்கள் சகோதரர் ஜோயல் அவர்களே, இன்பா ரகு, இளையராஜா, அப்துல் மாலிக், பிரபு கஜேந்திரன், திரு ஜி பி ராஜா, திரு சீனிவாசன் உள்ளிட்ட இளைஞரணி சகோதரர்களே, அண்ணன் வேலுச்சாமி, திருத்தணி பூபதி அவர்களே, விக்கிரவாண்டி மத்திய ஒன்றிய செயலாளர் திரு ஜெயபாலன் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு தேவ இளையராஜா, திரு ஹரிபாஸ்கர், தினகரன், சுரேஷ்குமார், கிரண், மருதமுத்து, சவுந்தர், பாலாஜி, விஸ்வநாத் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் இடம்பெறக்கூடிய Congress பேரியக்கம், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இயக்கம், தமிழ் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் இயக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆதி தமிழர் பேரவை, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த நண்பர்களே, நிர்வாகிகளே, பெருமளவு திரண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தமிழ்நாட்டு முழுவதும் இருந்து இங்கே தேர்தல் பணியாற்ற வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று மாலையிலிருந்து பல்வேறு இடங்களில் இந்த விக்கிரவாண்டிய தொகுதி முழுக்க சுற்றி சுற்றி மக்களை சந்தித்து, தொகுதி மக்களை சந்தித்து, வாக்காளர் பெருமக்களை சந்தித்து நம்முடைய அன்னியூர் சிவா அண்ணன் அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நான் இங்கு வந்திருப்பது தலைவர் அவருடைய ஆணையை ஏற்று அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கே வந்த பிறகு உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய உணர்ச்சியும் பார்க்கும் பொழுது, குறிப்பாக தாய்மார்கள் நீங்கள்லாம் ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க வர்ற பத்தாம் தேதி நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குப்பெட்டியில முதல் பேரு திரு அன்னியூர் சிவாவுடைய பேரு, முதல் சின்னம் உத உதயசூரியன் சின்னம். முடிவு பண்ணிட்டீங்களாமா? எப்படி வாக்கு பெட்டியில முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கும் பொழுதும் முதல் இடத்துல வரணும். இந்த தேர்தல் எதற்காக நடைபெறுதுன்னு உங்களுக்கு தெரியும். இது ஒரு இடைத்தேர்தல். சென்ற சட்டமன்ற தேர்தல் பொழுது நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்களை நீங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அமிச்சிங்க. சிறப்பான முறையில் அவருடைய பணிகளை செ- செய்து கொண்டு வந்திருந்தார். ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக, உங்கள் வீ- உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்க- இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டு வந்திருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடம் வந்து பிரித்து விட்டது. இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். எப்படி நாடாளுமன்ற தேர்தல் பொழுது உங்களுக்கு தெரியும், நான் வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி நன்றியும் சொல்லியாக வேண்டும். கழக தலைவர் அவர்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் சென்று வாக்கு கேட்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று, பாசிச பாஜக கூட்டணியை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், அடிமை அதிமுகவையும் ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், நம்முடைய இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும் என்றும் பிரச்சாரம் செய்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். நானும் சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். அப்போவே சொன்னேன், திரு மோடி அவர்கள், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு பிரச்சாரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்க ஏழு முறை எட்டு முறை வந்தாலும் சரி, ஆயிரம் முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உங்களால் கால் விட முடியா முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அந்த இடத்தை தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதை நிரூபித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும், குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களை கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். சென்ற முறை அண்ணன் புகழேந்தி அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும்னால் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும். அதை செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. கு- குறிப்பாக தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. திமுகவுக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தொடர் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கடந்த ஐந்து வருடமா நம்முடைய தலைவர் எந்த தேர்தலில், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலை சந்திச்சாலும் அதுல நம் தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. அதற்கு காரணம் தமிழக மக்கள் நம்முடைய அமை- முதலமைச்சர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் தான். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து உங்களுக்காக செய்ய வேண்டிய பணிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றிட்டே வர்றார். அது சிலவற்றை மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன்.
விக்கிரவாண்டி தொகுதியில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் தும்பூர் பகுதியில் உதயநிதி ஸ்டாலின் அன்னியூர் சிவாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.